ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 227வது தலைப்பு, உபவேதங்கள் எதற்கு? தொடர்ச்சி. அத்வைதா மாயா என்று சொல்லிக்கொண்டு ஹிந்து மதம் நடைமுறை வாழ்க்கையையே கவனிக்காமல் பேடி மாதிரி அதிலிருந்து தப்பி ஓடச் சொல்கிறது என்று இதர மதஸ்தர்கள் சொல்வதுண்டு. இதைவிட தப்பான அபிப்பிராயம் இருக்க முடியாது. அவர்களுடைய மதங்களை எல்லாமும் விட மிக மிக விரிவாகவும் ஆழமாகவும் நடைமுறை வாழ்க்கையின் சகல அம்சங்களையும் அலசி அது ஒவ்வொன்றிலும் ஒரு ஜீவன் எப்படி புகுந்து புறப்பட்டு தீரனாக ஜெயசாலியாக வரவேண்டும் என்று விஸ்தாரமாக வழிகாட்டுவது நம் மதம்தான். அவதாரத்தின் உச்சியிலேயே ராமனையும் கிருஷ்ணனையும் வைத்துக்கொண்டு இன்றைக்கும் நாம் கொண்டாடுவது அவர்களுக்கே, இதர மதஸ்தர்களுக்கே தெரியும். ராமனும் கிருஷ்ணனும் நடைமுறை வாழ்க்கையை விட்டு ஓடவில்லை. அதில் பூரா பூரா ஈடுபட்டு நடத்தினவர்கள்தான் என்றும் தெரியும். இதை விட்டுவிட்டு ஓடிப்போய் மூக்கை பிடித்து கொள்கிறேன் என்று பிடிவாதம் பண்ணின அர்ஜுனனை பகவான் இழுத்து பிடித்து உட்கார வைத்து காண்டீபத்தை கையில் கொடுத்து போடு சண்டை என்று கீதையில் சொன்னதும் தெரியும். ஆனாலும் கிரிட்டிசைஸ் பண்ணுகிறார்கள். நாமும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தர்மத்துக்காக தர்மத்தோடு இங்கே தனுர்வேதத்தை அபியசிக்கும்படி பகவான் அர்ஜுனனை தூண்டியிருக்கிறார். இப்படித்தான் ஒவ்வொரு உபவேதமும் தர்மார்த்தமாக பிரயோஜனப்படுத்தப்பட வேண்டியதாகும். மற்ற மதங்களில்தான் ஈஸ்வர சம்பந்தமானது என்று சிலதை மட்டும் சொல்லிவிட்டு மனுஷனின் ராஜாங்கம், வாழ்க்கை அம்சங்கள், இராணுவம், வைத்தியம் முதலானவற்றை பற்றி எதுவுமே சொல்லாமல் விட்டுவிட்டதால் நடைமுறையில் பெரிய கோளாறு உண்டாகிவிட்டது. நடைமுறை வாழ்க்கைக்கு அவசியமான தொழில், சாப்பாடு, ஜாகை, கல்யாணம், படிப்பு முதலானவற்றுக்கும் கலைகளுக்கும் மத சம்பந்தமான தர்ம ஆதாரம் இல்லாததனாலேயே அந்த மதங்களை சேர்ந்தவர்கள் இவற்றில் ரொம்பவும் கோளாறாக போக இடம் ஏற்பட்டுவிட்டது. ஆத்ம சம்பந்தமானது என்று தனியாக சிலதை வைத்து விட்டதாலேயே அதற்கு பெரும்பாலோர் போகாமல் நடைமுறை வாழ்க்கையோடு நிற்பதாகவும், இந்த நடைமுறையிலோ சாஸ்திர ஒழுங்கு இல்லாததால் மனசு போனபடி செய்ய இடமேற்படுவதாகவும் தான் ஆகியிருக்கிறது.
லோக வியாபாரத்தில் எல்லா துறைகளையும் நெறிப்படுத்தி தரும் நம் மதத்தில் 4 உபவேதங்களில் முதலாவதாக வருவது ஆயுர்வேதம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.